தான் எங்களுடைய எதிர்ப்பு நாங்கள் காட்ட முடியும். கேண்டிடேட் எங்களுக்கு பச்சை துரோகம் பண்ணிட்டாரு, ஓட்டு வாங்கி ஏமாத்திட்டாரு. தேர்தல் கமிஷன் உங்களுக்கு புகார் கொடுத்தா கேண்டிடேட் கேன்சல் பண்ணுங்க. கேண்டிடேட் திமுகவோட கேண்டிடேட் எங்க பச்சை துரோகம் பண்ணிட்டாரு, சட்டசபையில பேசல. ஒரு கேண்டிடேட் எது சார் தேர்ந்தெடுக்கிறாங்க தேர்தல் கமிஷன்? நீங்க சொல்லுங்க சார். எங்களோட மக்கள் பிரச்சனை சட்டசபையில பேசல சார், பேசல. அந்த கேண்டிடேட் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அந்த கேண்டிடேட் எம்எல்ஏ கூடிய தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்க அவர் வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுங்க. தேர்தல் கமிஷன் வந்து எனக்கு கைடுறது ரூல் இருக்குன்னு சொன்னா அந்த எம்எல்ஏ செய்த தவறு, எம்எல்ஏ வந்து மக்களோட பிரச்சனை சட்டசபையில பேசல, அந்த எம்எல்ஏ நீங்க வாக்குறுதி வந்து நிறைவேற்றல, மக்களோட பிரச்சனை பேசாத அந்த எம்எல்ஏ இந்த பகுதி மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு.
கூப்பிடுங்க, லேடிஸ் கூப்பிடுங்க.
நீங்க அதனால வந்து நாங்க லெட்டர் எழுதி எங்க பகுதி வாழ் மக்களை நாங்க புகார் கொடுக்குறோம், எம்எல்ஏ கேண்டிடேட் செல்லாதுன்னு சொல்லி நீங்க கொடுக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க சார். ஜியோ காட்டுங்க சார். கருப்பு கொடி கேட்டு ஜியோ காட்டுங்க சார்.
திருவண்ணா திருவண்ணாமலையில நேற்று போராட்டம் பண்ணிருக்காங்க, கருப்பு கொடி போராட்டம் பண்ணிருக்காங்க.
எலெக்ஷன் ரூல்ல காட்டுங்க சார். நாங்க ஏத்துக்கிறோம் சார். சார் நாங்க நாங்க பாருங்க, தேர்தல் கமிஷனையும் காவல்துறையும் நாங்க எதுவுமே தடுக்கல.
அங்கெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே பண்ணல.
நாங்க உங்களை வந்து முறையா கேள்வி கேட்கறோம், நீங்க ரூல் காட்டுங்க.
எந்த கேண்டிடேட் ஏடிஎம்கே கேண்டிடேட் வரும்போது இருக்கக்கூடாதா, இல்லை டிஎம்கே கேண்டிடேட் வரும்போது இருக்கக்கூடாதா?
சார் அதெல்லாம் எங்க சார் நாங்க பாலிடிக்ஸ் பண்ண விரும்பல சார்.
ஆ வந்து எப்படி போன வேண்டிய ஒரு
சார் நாங்க பாருங்க, நாங்க சார் இருப்பா சார், நாங்க பாலிடிக்ஸ் பண்ண விரும்பல சார்.
ஆ
நான் திரும்பி திரும்ப நான் பாலிடிக்ஸ் பண்ண விரும்பல. எங்களோட பிரச்சனை அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு போகணும். எங்களுக்கு வேற வழிமுறை தெரியல. நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணல, யாரையும் நாங்க வந்து தவறா பேசல, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கட்சியோ நாங்க வந்து தவறா பேசல. எங்களுக்கு வந்து மக்களோட பிரச்சனை, இங்க வரக்கூடிய ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் இங்க இருக்க பிரச்சனை இருக்கிறது மக்களுக்கு தெரியணும், கேண்டிடேட்டுக்கு தெரியணும். இது வந்து மேல போகணுன்றதை நாங்க கட்டி வச்சிருக்கோம், சரிங்களா? நீங்க கழட்டுறேன்னு சொல்றீங்க. தேர்தல் கமிஷன் ரூலு, கட்சி கொடியை கட்டலாம், கட்சி ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது, போஸ்டர் ஓட்டக்கூடாது, வாலடிங்க எழுதி இருக்கக்கூடாது, இதெல்லாம் ரூல் நாங்கள் ஏற்றுக்க தயாரா இருக்கோம். நீங்க கருப்பு கொடி மக்கள் பிரச்சனையா கருப்பு கொடி காட்டுறது தவறுன்னு சொன்னா நீங்க வந்து அதை எங்களுக்கு காட்டுங்கன்ற தேர்தல் ரூல்ல எந்த செக்ஷன்ல நீங்க சொல்லியிருக்காங்க எங்களுக்கு காட்டுங்க. காட்டிட்டு நீங்க கேட்டுங்க, நாங்க உங்களை தடுக்கல. அப்போ நீங்க வந்து ஒரு பட்சமா அரசுக்கு ஆதரவா நீங்க செயல்படுறீங்க. தேர்தல் கமிஷன் வந்து நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா, நீங்க வந்து தமிழக ஆளுங்கட்சிக்கு ஆதரவா நீங்க செயல்படுறீங்களா? எந்த கொடினாலும் சொல்ல சார், கருப்பு கொடினா சொல்ல சார், மக்களோட பிரச்சனை சார். நீங்க காட்டு, நீங்க ஏறி சரி சார், நீங்க ஏறி கொடுங்க சார்.
எம்எல்ஏ கேட்கறாங்க
சார் ஓகே சார், நீங்க கேட்டீங்க சார், நாங்க தடுக்கல சார். எங்களுக்கு வந்து தேர்தல் ரூல் நாங்க வந்து அரசு தேர்தல் கமிஷன் ரூல் பிரகாரம் நாங்க வந்து கேட்டு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து எங்க ரைட்டிங்ல கொடுத்து நீங்க கேளுங்க. நான் தப்பா உங்களை தடுக்கல சார், நீங்க கேட்டாலும் நான் சொல்லல, சரிங்களா? நீங்க சொல்லுங்க, உங்க ரூல் பிரகாரம் நீங்க சொல்லுங்க. ஏத்துக்க சட்டத்தை மதிக்கிறோம் நாங்க, சட்டத்தை நாங்க மதிக்க தயாரா இருக்கோம் சார். சார் எலெக்ஷன் யாருக்காக சார்? எங்களுக்காக. அப்ப எங்க பிரச்சனையும் சட்டசபையில பேசணுமா இல்லைங்களா? அதை பேச மாட்டீங்கன்னு எங்களுக்கு கோவம் வருது.
சரி, இப்போ என்ன இது எது எதுக்காக அது ரொம்ப நாள்?
சார் கோவில் இடமே கிடையாது சார். கோவில் இடம்னு சொல்லி இவங்க வந்து சீல் வைக்கிறாங்க. ஒரு மணின்ற இடத்த சீல் வச்சுட்டாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னாக்கா கோவில் இடம்னு சொல்லி டாக்குமெண்ட் எங்களுக்கு காட்டுன்னு சொல்கிறோம். நாங்கள் ஆர்டிஐ போட்டு எடுத்து வச்சுக்கோம், கோவில் இடம் இல்லை, நீங்களே எனக்கு பதில் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? நாங்கள் ஆர்டிஐ போட்டு எடுத்து வச்சு நீ கோவில் இடம் எங்களுக்கு காட்டுங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்தா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து கோயில் இடத்தை எப்படி கொடுப்பாங்க? எந்த ஆண்டு கொடுத்தாங்க? எந்த அரசு கொடுத்தாங்க? ஜியோ காட்டுங்கன்ற. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுக்கலான்னு ஜியோ போட்டுனா ஜியோ எனக்கு காட்டுங்கன்னு கேட்குறேன்.
எதுவுமே இல்லாமல் நீங்கள் கோயிலோட பத்தொம்பது ரூபா சொன்னால் அது எப்படி? நாங்கள் பார்த்து நாங்கள் கோயில் திருவிழா பாவத்துக்கு கோயில் இடமே உங்களுதுன்னு சொல்லுவீங்களா? ஒரு வீடு வாடகைக்கு விட்றீங்க, வாடகை விட்டா வாடகை விட்ட படுபாவி வந்து உங்கள் வீடு உங்கள் வீடு உங்கள் வீடு உங்கள் அவங்களுக்கு சொந்தம் சொன்னாங்க விட்டுருவீங்களா? சொல்லுங்கள். நான் கேட்க அது மட்டும் இல்லை சார், ஒரு வீட்டுக்கு வாடகை இருபத்தாயிரம் இருபத்தெட்டாயிரம் போட்டு வைக்கிறீங்க, எப்படி கட்ட முடியும்? கோயில் இடம் சொன்னால் நியாயமான வாடகை, அதையும் கிடையாது, எதுவும் கிடையாது. பத்தொம்பது ரூபா நாங்கள் சொல்கிறோம். என்ன சர்வாதிகார நாட்டில் நாங்கள் இருக்கோம் சொல்லுங்கள்? சர்வாதிகார நாட்டில் சார் இருக்கோம் நாங்கள். சரிங்க சார். சார் நான் இப்போ கூட சொல்கிறேன் சார், என்னோட கோரிக்கை நியாயமானது சார். நீங்கள் அதிகாரிங்க நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது கட்டுப்பட நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் அதே சமயம் நீங்களும் கருப்பு கொடி கேட்டிருந்தா கேட்டுங்க, நாங்கள் வேணாம் சொல்ல. எலெக்ஷன் ரூலில் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து இந்த மாதிரி கருப்பு கொடி வந்து காட்டுறது தவறு, அதை நீங்கள் வந்து கேட்டணும்னு சொல்லி எலெக்ஷன் ரூலில் இருந்தால் அந்த செக்ஷன் சொல்லிட்டு நீங்கள் எழுதி கொடுத்து தாராளமாக கேட்டுங்க. நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தர தயாராக இருக்கோம்.
சரி, ஓகே சார், கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
Okay sir, thank you.